ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே பொருள் தருக பார்த்துருக்கோம், அதோட கண்டினியூ தான். ஓகார முதல், ஓகார முதல் எழுத்துக்கள். ஓல்கு அப்படின்னா தங்கு, ஓல்கு தங்கு. ஒல்கார், ஓல்கார் அப்படின்னா மணந்தானர், ஓல்கார் அப்படின்னா மணந்தாளர், ஓல்கார் மணந்தாளர். ஓசை மகிழ்ச்சி, ஓசை மகிழ்ச்சி. ஓங்கு உயர், ஓங்கு உயர். ஓசை ஒளி, ஓசை ஒளி. ஓடு அப்படின்னா வேற்றுமை உருபு, பானை சில்லு ஓடுதல். அதில் ஒடு, ஓடு அப்படின்னா வேற்றுமை உருபும் மரவகையும் ஒகர முதல்ல. ஓகார முதல்ல ஓடு அப்படின்னா வேற்றுமை உருபு, பானை சில்லு ஓடுதல். ஒடுக்கம் அப்படின்னா முடிவு, ஒடுக்கம் முடிவு. ஓதி அப்படின்னா ஓணான் கூந்தல், ஓதி அப்படின்னா ஓணான் கூந்தல். ஓந்தி அப்படின்னா ஓணான் வகை, ஓந்தி ஓணான் வகை. ஓடம் அப்படின்னா படகு, ஓடம் படகு. ஓடை நீர் ஓடுதல், ஓடை நீர் ஓடுதல். ஓதம் கடல் ஒளி, ஓதம் கடல் ஒளி. ஓது அப்படின்னா கற்றல், ஓது கற்றல். ஓதை ஒளி, ஓதை ஒளி. ஓத்து அப்படின்னா இயல், ஓத்து அப்படின்னா இயல். ஒந்து அப்படின்னா விலகு, ஒந்து விலகு. Thank you.